வணக்கம். செல்வகுமாரின் தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 12 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 2025 மே 12. மே 12 மழை வாய்ப்பு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அமையும், கர்நாடக எல்லையோரத்தில் அமையும், படிப்படியாக வங்கக்கடலோரம் வரைக்கும் கிடைக்கப்பெறும். மே மாதம் முழுவதும் மழை இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். இதில் குறிப்பாக இந்த அறிவிக்கப்பட்டிருக்கூடிய தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி உறுதி ஒன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக கொஞ்சம் தாமதமாக தொடங்கும். இதில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட எல்லை ஓரத்தில் கோவில்பட்டியை ஒட்டிய பகுதிகளில் விருதுநகர் மாவட்டத்தில் மழை தொடங்கியிருக்கு. கோவில்பட்டியை ஒட்டிய விருதுநகர் மாவட்ட பகுதியில் மழை பொழிவு தொடங்கியிருக்கு. அது அப்படியே தெற்கு நோக்கி தான் அது முன்னேறும். இல்லைன்னா அது இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது உறுதியாக. விருதுநகர் மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த சாத்தூர் கோவில்பட்டி இடைப்பட்ட பகுதியில் அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் தேனி மாவட்டத்திற்கு முதல்ல மழைப்பொழிவு தொடங்கும். தேனி மாவட்டத்தில் ஏதாவது ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். ஒருவேளை இன்னைக்கு ஒதுக்கினாலும் கவலைப்படாதீங்க. பல்வேறு மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கு. தேனி மாவட்டத்தில் முதல்ல மழை தொடங்கணும். தேனியிலிருந்து தான் அது மதுரைக்கு வரணும். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி இதெல்லாம் வரணும். அப்புறம் தான் கமுதி வரணும். அப்புறம் தான் இளையான்குடி, மானாமதுரை இதெல்லாம் வந்து கடலோரம் ராமேஸ்வரத்துக்கு வரணும். அப்படி பார்க்கும்போது நாளை தேனி மற்றும் அறிவிக்கப்பட்ட இந்த மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மழை இருக்குது. ஆனால் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு 14ஆம் தேதி தான் உறுதி. தேனி, மதுரை, விருதுநகரோட மேற்கு பகுதிக்கு 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வாய்ப்பு இருக்குது. 14ஆம் தேதி கண்டிப்பாக உறுதியாக கன்னியாகுமரியிலிருந்து எல்லா மாவட்டத்துக்கும் மழை இருக்குங்க 14ஆம் தேதி. இதில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. கொஞ்சம் ஒதுக்கும், ஒதுக்கினாலும் 15ஆம் தேதி அந்த இடத்துல பெஞ்சிரும். 14ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. 14ஆம் தேதி சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கனமழையே தெரியுது. புதன்கிழமை 14ஆம் தேதி ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மாவட்டத்திற்கும் இந்த பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒதுக்கிறது பார்த்தீங்களா, அந்த இடங்கள்ல வரக்கூடிய நாட்களில் பெய்ய வாய்ப்பு இருக்கு. பெருநாளி என்பது ஒரு காற்று பகுதி தான். இருந்தாலும் அந்த விளாத்தி குளத்துக்கு கமுதி முதுகுளத்திற்கும் இடைப்பட்ட அந்த விருதுநகர் மாவட்ட கமுதி, விளாத்திக்குளம், முதுகுளத்தூர் இடைப்பட்ட பகுதிக்கு கொஞ்சம் காற்று பகுதியாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு கூட இந்த மே மாதத்தில் ஒரு 4-5 நாள் மழைப்பொழிவு கிடைக்குங்க. ஆனால் பாலக்காட்டு கணவாயை விட இங்கே குறைவாக தான் கிடைக்கும். தூத்துக்குடி கடலோரத்துக்கு பாலக்காட்டு கணவாயை விட 7 நாள் கிடைக்கும் இந்த மே மாதத்தில். ஆனால் தூத்துக்குடி கடலோரத்துக்கு ஒரு 4 நாள் தான் கிடைக்கும். ஆனால் அதை விட கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும் இந்த எட்டயபுரத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கு, அதாவது ராமநாதபுரத்தோட உள்பகுதிகளுக்கு கமுதிக்கு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். பார்த்திபனூர்லாம் திருச்சுழியை விட அருப்புக்கோட்டை கூடுதலாக கிடைக்கும். அருப்புக்கோட்டை திருச்சுழியை விட சிவகாசி கூடுதலாக கிடைக்கும். சிவகாசியை விட விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்துக்கு கூடுதலாக கிடைக்கும். மதுரை மாவட்டத்தில் கொஞ்சம் பரவலாக நல்ல மழை கிடைக்கும். தேனிக்கும் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். ஆனால் தேனி மாவட்டத்தில் மலைப்பகுதிகளுக்கு கனமழை தெரிகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. கர்நாடக எல்லையோரம் தான் முதலிடம் பிடிக்கும். ஆந்திர எல்லையோரம் அடுத்த இடம் பிடிக்கும். கேரளா எல்லையோரமும் அடுத்த இடம் தான் வட உள் மாவட்டங்கள் தான் பிடிக்கும். அடுத்த இடம் தான் திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கு வடக்க தான் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அப்புறம் நத்தம் சுற்று வட்டாரம் பகுதி கிடைக்கும். ஆனால் அந்த மதுரை மாவட்டத்தோட அந்த நத்தத்தை ஒட்டியுள்ள இந்த அழகர் கோயில், பழமுதிர்ச்சோலை, நிலக்கோட்டை ஒட்டியுள்ள பகுதி, வாடிப்பட்டியை ஒட்டியுள்ள பகுதிகள், அந்த வாடிப்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழை கிடைக்கும். அலங்காநல்லூர்லாம், மதுரையெல்லாம், உசிலம்பட்டி, திருமங்கலம், பேரையூர் பகுதிகளுக்கும் கிடைக்கும். ஆனால் இந்த தெற்கிலேருந்து வருது பார்த்தீங்களா, ஓட்டாப்படாரத்திலேருந்து நுழையக்கூடிய, வேம்பாரிலிருந்து நுழையக்கூடிய, சாயல்குடியிலிருந்து நுழையக்கூடிய காற்று, ஏர்வாடி காற்று அப்படி இந்த ராமநாதபுரம் உள்பகுதிகளுக்கும் மழை கொண்டு போயிடும். திருச்சுழி, மதுரை பகுதிகளுக்கு கொண்டு குவிக்கும். அது அந்த இடத்திற்கும் மழை உண்டுங்க. ஆனால் அது எந்த நாள்னு தான் சரியாக சொல்ல முடியாது. ராமநாதபுரம் தெற்கு கடலோரத்திற்கும் தூத்துக்குடி மாவட்ட கடலோரத்திற்கும், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் அடுத்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சொல்கிறேன், ஒப்பிடுறேன். ராமநாதபுரம் தெற்கு கடலோரத்திற்கு சரியாக சொல்கிற இந்த மே மாத இறுதிக்குள்ளே ஒரு 4 நாள், 4 ஒரு அரை மணி நேரம் பெய்யும். 4 அரை மணி நேரம் பெய்ய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் அந்த மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் வரும். அதிகாலை நேரங்களில் வரும். 14ஆம் தேதி 15ஆம் தேதி ராமநாதபுர கடலோர பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. 14, 15 ராமநாதபுர கடலோரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 16ஆம் தேதி கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் இடைவெளி கொடுத்து 18, 19, 21, 22, 23 எல்லாம் வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு 4 நாள் ராமநாதபுரம் கடலோரத்துக்கு கிடைக்கும். ராமநாதபுரம் கடலோரத்தை விட கடலாடியை விட முதுகுளத்தூர் கொஞ்சம் கூடுதல் கிடைக்கும். முதுகுளத்தூரை விட கமுதி கொஞ்சம் கூடுதல் கிடைக்கும். பார்த்திபனூர் கூடுதல் கிடைக்கும். தொண்டியை விட சிவகங்கை கூடுதலாக கிடைக்கும். சிவகங்கையை விட நாட்டரசன்கோட்டை மற்றும் திருப்பத்தூரும் காரைக்குடிக்கு கூடுதல் கிடைக்கும். சிங்கம்புணரிக்கு அதை விட கூடுதல் கிடைக்கும். மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா கமுதியை விட திருச்சுழி நரிக்குடிக்கு காரியாபட்டி கூடுதல் கிடைக்கும். சாத்தூரை விட விருதுநகர் சிவகாசி கூடுதல் கிடைக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துக்கு அதை விட கூடுதல் கிடைக்கும். பேரையூர் திருமங்கலத்தை விட உசிலம்பட்டி கூடுதல் கிடைக்கும். மதுரை வாடிப்பட்டி நிலக்கோட்டை வந்து அழகர் கோவில் பழமுதிர்ச்சோலை சிறப்பான மழை இருக்கும். தேனியில் மிக சிறப்பான மழை இருக்கும். எல்லா நாளும் தேனிக்கு மழை இருக்கும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது வங்கக்கடலோரம் வரும்பொழுது கிழக்கு காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும் என்பதனால தெற்கிலிருந்தும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதியிலிருந்தும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதியிலிருந்தும் நுழையக்கூடிய காற்று கொஞ்சம் மழை மேகத்தை உண்டு பண்ணக்கூடிய சாதக அமைப்பை கொடுத்தாலும் உள்ளே தள்ளும். இதனால் காற்று குவிதல் என்பது கடலோரத்தை விட உள்ளே கொடுக்கும். ஆனால் கடலோரத்திற்கும் ஒரு 4-5 நாள் தெரிகிறதுங்க இந்த மே மாதத்தில். ஆனால் உள்ளே இப்போ இருக்கக்கூடிய ஒரு 18 நாள், இப்போ இன்றைக்கு நாளைக்கும் மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். இன்றைக்கு தேனிக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது. நாளை தேனிக்கு உறுதியாக பிறப்பாதில் இருக்குது. ஆனால் 14ஆம் தேதியிலிருந்து பரவலாக போகிறது மழை. 14ஆம் தேதியிலிருந்து அந்த தென் மாவட்டங்கள் இந்த அறிவிக்கப்பட்ட இந்த தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் 14ஆம் தேதியிலிருந்து மழை இருக்குது. 14லேருந்துன்னா ஒரு 15 நாளைக்கு இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள்னா ஒரு 13 நாளைக்கு இருக்குது. இந்த 13 நாள்லையும் சில இடங்களில் மழை பெய்யும், சில இடங்களில் 12 நாள் மழை பெய்யும், சில இடங்களில் 11 நாள் 10 நாள் மழை பெய்யும். குறைந்தபட்சம் கடலோரத்திற்கு 4 நாள் எட்டும். அந்த 4 நாள் எட்டும் பொழுது உள்ளே கனமழை காத்திருக்கிறது. உள்ளேனா ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை உள்பகுதி, மதுரை உள்பகுதி, விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி, இதெல்லாம் உள்பகுதி. கடலோரம் என்பது ராமநாதபுரம் மாவட்டம் தான் கடலோரம். இதில் அதை விட உறுதி உள்ளே என்ன, சிவகங்கைக்கு நல்ல மழை கிடைக்கும், அதை விட மதுரைக்கு நல்ல மழை கிடைக்கும், விருதுநகருக்கு நல்ல மழை, தேனி நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். ஆகவே ஒரு குறைந்தபட்சம் 4 நாளாவது கடலோரம் எட்டு மழையில் பெரும்பாலான நாட்கள் மழை இருக்குது இந்த மாவட்டத்தில். வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து வானிலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திடவும் மழைநீரை சேகரித்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.